வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணது ஒரு Prestige P I C one point zero.
ஆக்சுவலாக ஃபியூட்டுங்கிறது அது அந்த மாடலோட நேம், அவ்வளோதான். One point zero one point zero V two அப்படிங்கிற மாடல் இன்னொரு மாடல் இதில் வருது. அதில் வந்து ஆன் ஆஃப் வந்து ஒரே பட்டன் ப்ரோக்ராமிங் கொடுத்துருப்பாங்க. இந்த மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஆஃப் மட்டும்தான் இந்த மாடலில் ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க. அதாவது P I C one zero one point zero இந்த மாடலில் மட்டும் ஆஃப் மட்டும்தான். ஆன் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரோக்ராமிங் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு ஆன் ஆகும். இப்போ இதில் நம்ம கஸ்டமர் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா பேனல் எதுவுமே ஒர்க் ஆகலன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பேனல் ஏன் வேலை செய்யாமல் போகுது அப்படிங்கிறது காரணம், ரெண்டு வருஷத்துலேருந்து ஒரு மூணு வருஷம் யூஸ் பண்ணுறீங்க, நாலு வருஷம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த கரப்பாம்பூச்சினால நிறைய ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். அதனால சுவிட்சு கம்பல்சரி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும். இந்த மைக்ரோ சுவிட்சோட லைஃப் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வருஷம் தான். அதுக்கப்புறம் இந்த சுவிட்ச் கம்ப்ளைண்ட் நீங்கள் மாற்றிக்கணும். இப்போ நம்ம சுவிட்ச் எப்படி க மாற்றலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பேனல் போர்டை ஃபஸ்ட் நம்ம கழட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேனல் போர்டை நான் கழட்டிட்டேன். இந்த பேனல் போர்டு இருக்கிற நிலமையை வந்து கொஞ்சம் பாருங்களேன். இப்போ நமக்கு ஏன் ஸ்டாண்ட்பை வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகாது, மறுபடியும் ஆன் ஆகாது. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அந்த வாட்டரோட கண்டென்ட் எந்த அளவுக்கு நம்ம உள்ள டீப் டீப்பாக உள்ளே இறங்கியிருக்கு பார்த்தீங்களா. அதாவது இதுவும் சர்க்கியூட் தான், வோல்டேஜ் போகக்கூடிய ஜம்பர் ஒயர் தான். இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா five volt, three point five volt இந்த மாதிரி panel board maximum five volt function ஆகக்கூடியது. அப்போ இந்த ஃபைவ் வோல்ட்டு பார்த்திங்கன்னா உடனே ஷார்ட் சர்க்கியூட் வரப்போகிறது கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் ஆகி ஹீட் ஆகி கிரவுண்டுக்கும் ப்ளஸ்ஸுக்கும் பார்த்திங்கன்னா அந்த கண்டினியூட்டி கார்பன் ஃபார்ம் ஆகி ஃபுல்லாக நமக்கு அந்த இடத்துல கார்பன் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இப்போ இது ட்ரை ஆனதுக்கப்புறம் இது கார்பனாக ஒர்க் ஆகும். அப்போ இது ஒரு ஹண்ட்ரட் ஓம்ஸ் ரெசிஸ்டராக மாறலாம், இல்லை ஒரு டூ ஹண்ட்ரட் ஓம்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு டென் ஓம்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஓம்ஸாக கூட க்ரியேட் ஆகலாம். அப்போ இது என்ன ஆகும்னா இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோக்ராமிங். இப்போ இந்த ப்ரோக்ராமிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்பனாக போய் நம்ம ஷார்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக மேனுவலாக வந்து வால்யூம் கம்மியாகும். இது வந்து வால்யூம் வந்து டவுனு. இப்போ இந்த சர்க்கியூட்டில் போகக்கூடிய வோல்டேஜ் ப்ரோக்ராமிங் நம்ம இந்த கார்பன் மூலிமா வோல்டேஜ் நம்ம போகிறதுனால ஒன்றா மெனு ஒர்க் ஆகலாம், இல்லை ஸ்டாண்ட்பை ஆகலாம். ஸ்டாண்ட்பை ஆஃப் ஆகும், ஆன் ஆகும், ஆஃப் ஆகும், ஆன் ஆகும், இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம். இல்லை ஒரு டென் மினிட்ஸ் ஓடி உங்களுக்கு மறுபடியும் ஸ்டாண்ட்பை ஆகலாம், மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய காரணம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி உள்ளே போகிறதுனால தான். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இருக்கிற கீஸை எல்லாமே கழட்டிக்கலாம், சரிங்களா. எதுவுமே வேலை செய்யலை, அவங்க சொன்னதே ரெண்டு பட்டன் தான் வேலை செய்யுது. நாங்கள் ஆன் ஆஃப் பட்டன் சுத்தமாகவே ஃபங்க்ஷன் ஆகலை.
ஒன்றுமே ஃபங்க்ஷன் ஆகலை ஆன் ஆஃப் பட்டன்லாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபுல்லாகவே ஒயிட் தின்னர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற சுவிட்ச் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து தோசைக்கு தோசைங்கிற ஆப்ஷன்ஸ் பட்டன் யூஸ் பண்ணுவாங்க. ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறதுனால அவங்க ப்ரெஷர் குக்கர் அவங்க யூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா up up down, power button, menu, gravy, timer வந்து கம்பல்சரி அவங்க யூஸ் பண்ணுறாங்களாமா. டைமர் வந்து கம்பல்சரி நம்ம ரெடி பண்ணி ஆகணும். இப்போ நம்ம எல்லா பட்டனுமே மாற்றிட்டு எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த பட்டன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம கழட்டிக்கலாம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், நீங்கள் இந்த பட்டனை கழட்டணுன்னா இந்த கை வந்து இப்படி நெம்பின மாதிரி பிடிச்சிட்டு சால்டிங் அண்ட் வந்து பேஸ்ட் வச்சு டிப் பண்ணிங்கன்னா இந்த கீ வந்து வெளியே வந்துடும். அப்புறம் இந்த பக்கம் நெம்பின மாதிரி சால்ட்ரு பண்ணிங்கன்னா வெளியே வந்துடும். ரொம்பவும் ஹீட் பண்ணி ரொம்ப போட்டு ப்ரெஸ் பண்ண வேண்டாம். நார்மலாக ஹீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு லெட்டு உருகிரும். இப்போ நம்மக்கிட்ட இந்த பேனலே வந்து இப்போ டெட்டுங்க. இந்த ஐசி ஷார்ட்டு ஐசி கிடைக்கல அப்படின்னா கவலையே வேண்டாம். நம்ம Sri Gayathri Service Center பொறுத்த வரைக்கும் பயப்படவே வேண்டாம். நீங்கள் நமக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட alternative same Prestige one point one feet இந்த மாடல் இருக்கும். இது ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, நம்மக்கிட்ட வேணுங்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பேனல் போர்டு இருக்கும், எல்லா கம்பெனியோடது இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதோ ப்ராப்ளம்னா கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். உங்களால் முடியலனா கொரியர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி உங்களுக்கு உங்களுக்கு சப்மிட் பண்ணிடுறேன். ரொம்ப குறைஞ்ச விலை தான், ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை, நாகர்கோவில், தஞ்சாவூர், இப்போ லாஸ்ட்டாக ஒருத்தர் வந்து ஒரு முருகர் கோயில் தான், திருப்பரங்குன்றமாக ஏதோ ஒரு இடத்துல தான் அனுப்பிச்சிருந்தார். அவரு கூட பார்த்தீங்கன்னா அவரது வந்து பிரீத்தி எக்ஸல் அவரது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகுது ஆஃப் ஆகுது அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சி வச்சுருந்தார். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் தான் செலவு. ரெடி பண்ணிட்டேன். கொரியருக்கு ஒரு எனக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஆச்சு, அவ்வளோதான். ஃபிஃப்டி கூட கிடையாதுங்க, ஃபார்ட்டி ருபீஸ். ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபா தான். நீங்கள் அந்த காயில், மதர் போர்டு, இந்த பேனல் போர்டு எல்லாம் தெர்மோகோல் வச்சு நீட்டாக அங்கே பாக்ஸ் பேக்கிங் பண்ணி அனுப்புறீங்க. சேஃபாக இங்கே வருது. நம்ம சர்வீஸ் பண்ணி அதே மாதிரி நீட்டாக உங்களுக்கு நம்ம அனுப்ப போகிறோம். மினிமம் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து அப்ராக்சிமேட்டாக அதிகமாக போச்சுன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அவ்வளோதான், பெருசாக வரப்போகிறது கிடையாது. நம்ம பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம இதில் என்னென்னா பேனல் நல்லா இருக்குது, ஐசி நல்லா இருக்குது. ஏன்னா நான் எல்லாமே ட்ராக் வந்து ஷார்ட் பண்ணி செக் பண்ணிட்டேன், பக்காவாக இருக்குது. இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கீஸ் மட்டும் மாற்றினா போதும், வேறு லெவலில் ஒர்க் ஆகும். இப்போ நம்ம எல்லா கீயுமே கழட்டிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு சால்டிங்கில் டிப் பண்ணுறீங்க, இங்கே ரெண்டு பக்கமும் ஹீட் பண்ணுறீங்க, கீழே இழுத்த மாதிரி பிடிக்கிறீங்க, இங்கே அழகாக லெக்கு நம்ம வெளியே வந்துடும். இப்போ இந்த கீ கழட்டும் போது அடியில் எந்த மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அப்போ வந்து ஏன் நமக்கு ஷார்ட் ஆகாமல் தெரியுதுங்களா? இதெல்லாமே ஃபங்கஸ் தான், இது ஃபுல்லாக நமக்கு ஷார்ட் தான் ஆகும். அப்போ எல்லா கீயுமே நம்ம கழட்டிக்கலாம்.
இப்போ நைட்டு வந்து லெவன் தேர்ட்டி இப்போ நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறது. மோஸ்ட்லி எனக்கு வந்து பகலில் வந்து கொஞ்சம் வெளியே சர்வீஸ் இருக்கும். அதனால் வந்து நம்ம நைட்டு உக்காந்து இருக்கிற வேலையை நான் பெண்டிங் வேலை எல்லாத்தையும் முடிச்சிருவேன். அது நம்ம நண்பர்களை வந்து நமக்கு கொரியர் அனுப்புறது எல்லாமே நைட்டு தான் நான் உட்காந்து பார்ப்பேன். ஆல்ரெடி இன்னொருத்தருக்கு கொரியர் நான் என்ன போடாமல் இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எல்லாம் அந்த கிளைமேட்டுக்கெல்லாம் கொஞ்சம் உடல்நிலை ப்ராப்ளம் அப்படிங்கிறனால என்னால் ஒர்க் பண்ண முடியறதில்ல எதுவுமே. நீங்கள் இதை விக்கு யூஸ் பண்ணணும், பம்ப் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஈஸியாக நீங்கள் கீ கழட்டிடலாம். சரிங்களா? இப்போ நான் எவ்வளோ சீக்கிரத்தில் எவ்வளோ கீ கழட்டினேன்னு உங்களுக்கே தெரியும். மேக்ஸிமம் அயன் வந்து உங்களுக்கு டிப்பு வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா நான் யூஸ் பண்ணுறது சால்டர் தான். இந்த பிட்டு வந்து இப்போ தான் நான் மாற்றினேன். பட் ஆனால் இது நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் வாங்கின பிட்டு. இப்போ தான் ரீசனாக இந்த பிட்டே நான் மாற்றினேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கின பிட்டு. அயன் பார்த்திங்கன்னா இதுவும் சால்டர் தான். நான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின சால்டிங் அயனு. இப்போ இடையில ஒரு கமெண்டில் கூட ஒரு நண்பர் கேட்டிருந்தார், எட்டு வருஷமாக ஆச்சு அப்படின்னாரு. பட் எட்டு வருஷம்னா வாங்கி ஒரு த்ரீ இயர்ஸ் நான் வந்து யூஸ் பண்ணல. ஏன்னா த்ரீ இயர்ஸ் நான் வேறு பக்கம் ஒர்க் போயிட்டு இருந்தேன். இப்போ ஃபைவ் இயர்ஸ் வந்து நான் எனக்கு நல்ல ஒரு காலையில் ஆன் பண்ணேன்னா நைட்டு தான் நான் ஆஃப் பண்ணுவேன். கடையில் லாக் பண்ணும்போது ஆஃப் பண்ணுவேன். நமக்கு அந்தளவுக்கு நான் regular use iron. But Soltron வந்து பெஸ்ட்டு கம்பெனின்னு நான் சொல்லுவேன். இப்போ நம்ம இதில் எல்லா கீயுமே நம்ம கழட்டிட்டோம். எந்த அளவுக்கு ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கழட்டிட்டோம். காலையில் ரெண்டு, மதியானம் ரெண்டு, நைட்டு ரெண்டு தண்ணியை போட்டு முழுங்கிட வேண்டியதான். சும்மா சொல்கிறேங்க, நான் சொல்கிறத செஞ்சிடாதீங்க, தூக்கி டஸ்ட்பினில் போடுங்க. நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன். இப்போ இது நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு என்சி தின்னர் வந்து நூற்றி பத்து ரூபா பக்கமாக வருது. மோஸ்ட்லி நான் என்சி தின்னர் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு இது அரை லிட்டரே பார்த்திங்கன்னா நூறுரூவா சம்திங் வருது.
இப்போ நம்ம பக்காவாக க்ளீன் பண்ணிட்டோம். நீட்டாக தொடச்சிக்கலாம். ஒரு கிளாத் ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. தின்னரோட நெடி ஆல்ரெடி இந்த பனிக்கு கோல்டு ஃபுல்லாக சளி இரும்பல். ஓகே, இப்போ நம்ம போர்டு பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் ரெடி பண்ணிவிட்டு நான் இந்த போர்டு போட போகிறதில்ல. இது இந்த அளவுக்கு இருந்தால் இப்படியெல்லாம் ஷார்ட் ஆகும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவே உங்களுக்கு நான் போடுறது. நான் ஆல்ரெடி ரெண்டு போர்டு வச்சுருக்கேன், ஒர்க்கிங் போர்டு. இப்போ நான் அந்த போர்டு தான் நான் போட போகிறேன். அது வந்து எல்லாம் பக்காவாக இருக்கு. நமக்கு நான் போட போகிறது இந்த போர்டு தான். இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் யாரோ நம்ம நண்பர்கள் யாருக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அவங்களுக்கு நான் வந்து போட்டு கொடுக்கலாம். இப்போ நம்ம எல்லா பட்டனும் இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னடா கவரை திறந்து கவருக்குள்ளே கை விட்டு நோன்றானேன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் பொட்டுக்கல்ல தாங்க சொல்லலை. இது உடம்பு வலி மாத்திரை, இது காய்ச்சல் மாத்திரை, தலைவலி மாத்திரை, எல்லா வியாதிக்கும் ஒன்று ஒன்று போட்டால் போதும், சரியாயிரும். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி லெட்டு எடுக்கிறதுக்கு இப்போ நீங்கள் டீசால்டர் விக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம கீஸ் எல்லாமே மாற்றிட்டோம். மாற்றிட்டு எப்பவுமே பின்னாடி வந்து டின்னர் போட்டு வாஷ் பண்ணிடணும். இல்லைன்னா நீங்கள் சால்டர் பண்ண பேஸ்ட்டே வந்து உங்களுக்கு பகையாளியாக வந்து மாறுவான், அதுவே உங்களுக்கு ஷார்ட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக கீ ஃபுல்லாக நம்ம சால்டர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த போர்டு ஆல்ரெடி சுவிட்செல்லாம் மாற்றி கீழெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஆக்சுவலாக நம்ம இந்த போர்டை போடலாம்.
பட் பட் நமக்கு எந்த பட்டனுமே வேலை செய்யலை. பட் இதில் இந்த பட்டன் மட்டும் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐசி ஷார்ட்டு. இப்போ நான் இது வந்து எதுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி போர்டில் வந்து ஃபுல்லாக ஷார்ட் ஆச்சுன்னா இந்த நமக்கு இந்த பேனல் ஐசி போயிடும். பட் அதனால் நான் வந்து பக்காவாக கண்டிஷனாக ஒரு இருக்கிற போர்டை வந்து அவங்களுக்கு நம்ம போட்டு கொடுத்தலாம். ஆல்ரெடி நான் இதுக்கு எல்லா கீ எல்லாத்தையும் மாற்றிட்டேன். ஒரு கீ கூட பழசு கிடையாது, எல்லா கீயும் போட்டிருக்கேன். இப்போ நான் இந்த கீயை ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ப்ரோக்ராமிங் மைனஸு ப்ளஸ்ஸு எல்லா கீயுமே நமக்கு வேலை செய்யும். இது டைமரு, டைமர் வந்து நீங்கள் செட் பண்ணுறது, இது கேன்சல். இப்போ நமக்கு இந்த போர்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி உங்களுக்கு ஷார்ட் ஆச்சுனாலே உங்களுக்கு ஐசி போயிடும். அதனால் மோஸ்ட்லி தண்ணி இறங்காமல் பார்த்துக்கணும். இப்போ இந்த போர்டு நம்மக்கிட்ட வாண்டட் நம்மக்கிட்ட வந்து ரெடி இருந்த காட்டி இப்போ நம்ம இந்த கஸ்டமருக்கு நம்ம போட்டு பண்ணி கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பேனலில் என்னென்ன ஸ்க்ரூ கழட்டுறீங்களோ எல்லா ஸ்க்ரூவுமே போட்டுக்கோங்க. ஸ்க்ரூஸ் இல்லைன்னா உங்களுக்கு கீஸ் வந்து கீழே அமுத்தும் போது போர்டு உள்ளே போகும். அப்போ வந்து உங்களுக்கு கீஸ் வேலை செய்யாது. நம்ம எல்லா ஸ்க்ரூவும் போட்டாச்சு. இப்போ நம்ம இண்டக்ஷன் பே இண்டக்ஷன் ஸ்டவ் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே வைக்கக்கூடிய இந்த தெர்மல் பேஸ்ட்டு வச்சுருவோம், சரிங்களா?
இது உங்களுக்கு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐம்பது ரூபா. இதில் உங்களுக்கு கம்மியெல்லாம் இருக்குது, முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த பட்ஜெட்டில் இருக்குது. இப்போ நம்ம பேனல் வயரை போட்டுக்கலாம். இதை பேக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தை மேலே செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு ஃப்ரை கொடுக்குறோம், மைனஸு. இப்போ நமக்கு ஹீட் ஆகுறது நல்லாவே பார்க்கலாம். ஹாட் மில்க்கு. இப்போ நமக்கு பக்கம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் கொடுத்து ஆல் கிளிக் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். எல்லா ஷார்ட்ஸ்லையுமே என்னுடைய நம்பர் கண்டிப்பாக இருக்கும். என் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கம்பல்சரி சிலதில் எல்லாத்துலேயும் கொடுத்துருப்பேன். என் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஃபோன் நம்பர் இருக்கும், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான். நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணிவிட்டு மதர் போர்டை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. என்ன ஃபால்ட்டுங்கிற ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான என்ன ப்ராப்ளங்கிற சொல்யூஷன் நான் தரேன். கண்டிப்பாக மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி. அன்பு சகோதரர்களுக்கும் என் சகோதரிகளுக்கும் என் இரவு வணக்கங்கள். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.